வணக்கம் நண்பர்களே. ஆஸ்துமா, டிபி, காசம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். ஆஸ்துமா அப்படிங்கிறது வந்து சளித்தொல்லை. நுரையீரலில் சளி கட்டியிருந்தால் அது பேர் ஆஸ்துமா. அது அதிகமாக சளி கட்டிட்டு அப்படின்னா டிபி, காசம் அப்படிங்கும். அப்போ அந்த சளி ஏன் கெட்டுது அப்படின்னா, முறையான உடற்பயிற்சி, சுவாசத்துக்கு வந்து சுத்தமான காற்று இதெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சளி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து பஞ்சுக்கிட்டேங்கி, நூற்பாலை, அந்த கல் உடைக்காங்கல்ல அந்த தூசி, இந்த பெயிண்டர், லப்பம் பார்க்குறவங்க, சோகத்துக்கு லப்பம் பார்க்குறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு 10-20 வருஷத்தில் ஆஸ்துமா வர வாய்ப்பு இருக்குது. உடனே ஆஸ்துமா வராது, இந்த சளி தொல்லை வரும். அப்புறம் அது அதாவது சளியின் தேக்கமே ஆஸ்துமா. முதல்ல முறையாக சளியை வெளியே பற்றிட்டோம் அப்படின்னா ஆஸ்துமாவை நம்ம சந்திக்க வேண்டிய விஷயம் வராது. அப்போ நம்ம தப்பு தப்பாக மாத்திரை மருந்துகளை எடுத்து சளியை தேங்க வச்சு சளி தேக்கம் வந்து ஆஸ்துமாவாக மாறுது. இந்த ஆஸ்துமா நோயாளி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சளியை வெளியேற்றணும். அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து மருந்துகள் கிடையாது. ஆங்கில மருத்துவத்தில் வந்து சளியை வெளியே பற்றுறதுக்கு மருந்து கிடையாது. ஏன்னா கொரோனா வந்து நுரையீரல் அலர்ஜி இன்ஃபெக்ஷன் அப்படிங்காங்க. இதுதான் கொரோனா. இப்போ கொரோனாவில் அத்தனை பேர் சாவறதுக்கு அதை தடுக்கிறதுக்கு வந்து ஆங்கிலத்தில் மருந்து கிடையாது. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, சித்த மருந்துகள், சாறு, கஷாயம் அதுதான் கொடுத்தாங்க. விஷக்குடி நீர் அது இதுன்னு கொடுத்தாங்க. அப்போ நம்ம தப்பிக்கணும்ல, நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில். அதை வந்து வேறு யாரையும் குறை சொல்லக்கூடாது. அவங்க நீயே கெடுத்துட்டாங்க, இவங்க நீயே கெடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. நமக்கு ஆறு அறிவு இருக்குது, நம்மளை நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னா முதல்ல காய்ச்சல் வருது. காய்ச்சல் வந்ததுன்னா என்ன செய்யுது, முன்னால் சளி பிடிக்குது, தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகுது, சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது. அதுக்கப்புறம் இருமல் வருது.
அப்போ நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, சளி வந்தோடனே விஷக்குடி நீர்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் விஷக்குடி நீர், அதை குடிக்கணும். குடித்து காய்ச்சலை கட்டுப்படுத்தணும். அது எல்லா விஷக்காய்ச்சலுக்கும் அது வேலை செய்யும். அது போக சளியை வெளியே பற்றுறதுக்கு வந்து கருந்துளசி, கண்டங்கத்திரி, ஆடாதொரை இந்த மாதிரி இதை பயன்படுத்தணும். ஆனால் 100 வருஷத்துக்கு முன்னால் நம்மளுடைய மூதாதையர்கள் எப்படி அதை சளியை வெளியே கொண்டு வந்தாங்க, இதுதான் பயன்படுத்தி கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம இதை பயன்படுத்தி வெளியே கொண்டு வரணும் சளியை. அது போக நல்லா உடற்பயிற்சி இருக்கணும், மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இருக்கணும். இந்த ஆஸ்துமா நோயாளிகள் வந்து சளி தொல்லை உள்ளவங்க நைட்டில் வந்து கோதுமை உணவை சாப்பிடக்கூடாது. சாப்பாடு இல்லை அன்னைக்கு அரைச்ச மாவாக இருந்தால் இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி எளிதாக ஜீரணமாகிறத சாப்பிடணும். நைட்டில் கோதுமை உணவு சாப்பிட்டிங்கன்னா வீசிங் அதிகமாக இருக்கும். பழங்கள் வந்து எந்த பழங்களும் ஆகாது. பூலாஞ்செண்டுன்னு ஒரு பழம் இருக்குது, மட்டி பழம்னு இருக்குது. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு கூட கொடுப்பாங்க, அதை வேணால் பயன்படுத்தி பார்க்கலாம். மற்றபடி சளியை தேக்கக்கூடிய உணவுகள், சீனி இனிப்பு ஆகாது. சீனி இனிப்பை நீங்கள் ஒரு லட்டை சாப்பிட்டீங்கன்னா அன்றைக்கி வீசிங் அதிகமாக இருக்கும். அதனால் சீனி இனிப்பு ஆகாது. மற்றபடி உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, அது போக சளியை வெளியே கொண்டு வரக்கூடிய கருந்துளசி, கண்டங்கத்திரி, ஆடாதுரை இதோட சாறு எடுத்து சாப்பிடணும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் இந்த லேகியம் விற்பாங்க, சூரணம் விற்பாங்க, இதை வாங்கி பயன்படுத்தலாம். இதுக்கு ஹோமியோபதியில் மருந்துகள் இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு பக்கத்தில் நுரையீரல் காசத்துக்கு சளிக்கு மருந்து கொடுத்துருக்கேன். யூடியூப் சேனலே பாருங்கள், அது தனியாக மருந்து கொடுத்துருக்கேன், அதை வாங்கி சாப்பிட்லாம். இல்லைன்னா எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் கொரியர்லேயே அனுப்பி வைப்பேன். ஆமாம், நம்ம ஆரோக்கியம் நம் கையில். தப்பு தப்பாக மருத்துவரை தேடி அலைஞ்சி மருந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து யாரையும் குறை சொல்லக்கூடாது. 100 வருஷத்துக்கு முன்னால் நம்மளுடைய மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க பாதையில் போனால் கூட 10 வருஷம் 20 வருஷம் நிம்மதியாக எந்த தொல்லையும் இல்லாமல் வாழலாம். புரிந்தால் சரி. நன்றி.